நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் காங்கிரஸை சார்ந்த Kirthika Tharan அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் நேயர்களுக்கும் ஆனந்த் அவர்களுக்கும்.
கௌதம் அதானி வந்து எதுக்கு முதல்வரை வந்து சந்திக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாமக சார்பா வந்து ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டு இருந்தாங்க. இதுக்கு வந்து முதல்வர் வந்து பதிலளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் போகும்பொழுது முதல்வர் சொன்னாரு, ராமதாஸ் அவருக்கு வேற வேலை இல்லை, அவர் வந்து இந்த மாதிரியான அறிக்கை விடுவாரு, எங்களுக்கு வேற வேலை இல்லை, நாங்க பதிலளிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு துணியில வந்து அவர் பேசியதுங்கிறது வந்து இங்க ஒரு சர்ச்சையாயிருக்கு. பாமகவின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து இது கண்டனத்துக்குரியது, முதல்வர் அவர்கள் மன்னிப்பு கேட்கணுங்கிற மாதிரியான ஒரு விஷயம் எல்லாம் போகுது. இந்த விஷயத்தை நீங்க எப்படி மேம் பாக்குறீங்க?
பொதுவா நம்ம முதல்வர் மேல ஒரு நல்ல பேர் எப்படின்னா ரொம்ப கண்ணியமிக்கவர். இது வரைக்கும் அவர் தேவையில்லாம ஸ்டேட்மெண்ட் விட்டு பார்த்திருக்கீங்களா? பார்த்தது கிடையாது. ஒரு பேட்டர்ன் இருக்கு இல்லையா? ஒரு பேட்டர்ன் நீங்க பாத்தீங்கன்னா அவர் தேவையில்லாம எந்த ஸ்டேட்மெண்ட்டும் விட்டது கிடையாது, தேவையில்லாமல் பேட்டி கொடுத்ததும் கிடையாது, தேவையில்லாமல் பேசினதும் கிடையாது. எல்லாருக்குமே மோடி அவர்களே அப்படின்னு ஒரு மேடையா இருந்தாலுமே பிரதமரா இருந்தாலுமே அவர் மரியாதை கொடுப்பார். இவர் அண்ணாமலையா எதிர்க்க தலைவராக இருந்தாலும் மரியாதை கொடுப்பார். எடப்பாடி அவர்களுக்கும் அவர் சரியான மரியாதை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. எந்த விதத்திலும் கண்ணிய குறைவு ஏற்படவே ஏற்படாது. ஏன் விஜயகாந்த் அவர்கள் இருந்த போதும் அவருக்கான மரியாதையை செலுத்த முதல்வர் தவிர்த்து இது பண்ணல. நம்மளுக்கு கலைஞர் இருந்தப்ப என்னெல்லாம் நடந்ததுன்னு தெரியும். அப்ப இருந்தாலும் விஜயகாந்த் அவர்கள் இருந்தப்போ அந்த அந்த விஷயங்களில் மிக கவனமாக இருந்தார் முதல்வர். அப்படி எதிர்கட்சி தலைவர்களையும் எல்லாரையும் மதிக்கிற ஒரு பண்பு அவர்கிட்ட இருக்கு, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படி இருக்கும் பொழுது சாதாரணமா போக்குறப்ப அவங்களுக்கு வேற வேலை, எனக்கு நிறைய வேலை இருக்கு, அவங்களுக்கு வேலை இல்லை, அவங்க கேட்பாங்க அப்படின்னு சொல்றதை வந்து ஊதி பெருசாக்குவது அப்படிங்கிறது வந்து இந்த RSS சங்கீத்தனம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அன்புமணி அவர்கள் அதை வந்து ஊதி பெருசாக்குவது என்பது அவரோட அரசியல். அது அவருக்கு ஏதாவது எதிர்க்கணும் இல்லைங்க, முதல்வரை எதிர்க்கணும்னா எதிர்த்து பேசணுங்கிறப்ப அவரோட அரசியல் செய்யறாரு.
இல்ல இங்க
நம்மளோட அரசியல் காங்கிரஸ் தலைவர், திமுக அமைச்சர்கள் எல்லாருமே அதுக்கு எதிராக அறிக்கை விட்டுட்டாங்க. சோ இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. இவங்கெல்லாம் முதல்வர் மேல தூக்கி வீசாத அழுக்கா தக்காளியா எல்லாமே, எங்களுக்குன்னா தக்காளி, உங்களுக்குன்னா ரத்தம்.
என்ன சொல்றாருன்னா, ஒரு கட்சியின் மூத்த தலைவரா இருக்கிறாரு, அவர் வயதுக்காக நீங்க மரியாதை கொடுத்திருக்கணும், நாங்கெல்லாம் இல்லைன்னா நீங்க 2006ல வந்து ஆட்சியே பிடித்திருக்க முடியாதுங்கிற அளவுக்கு வந்து அவர் நிறைய இது எடுத்துக்காட்டுகளோட வந்து பேசியிருக்கிறாரு. அவ்வளவு வருத்தப்பட வச்சிடுச்சு முதல்வருடைய இந்த ரிப்ளைங்கிறது.
ஆமா, ஆமா, கண்டிப்பா ஒரு கூட்டணி கட்சியா இருந்திருக்கும் பொழுது அந்த நட்பு பாராட்டின வருத்தம் இருக்கதான் இருக்கும். ஆனா முதல்வர் வந்து அந்த அர்த்தத்துல பேசல அப்படிங்கிறதான் என்னோட கருத்தா இருக்கு. உண்மையான கருத்து என்னன்னு எனக்கு தெரியல. அவர் வந்து அப்படி அவமானப்படுத்தும் மாதிரியோ ஒரு அவரை மலினப்படுத்தும் மாதிரியோ ஒரு டோன்ல பேசல. எனக்கு வேலை இருக்கு, அவருக்கு வேலை இல்லை, அவர் கேட்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தானே இது உங்களுக்கு வந்து அரசியல். இது வந்து ரொம்ப ஒரு சகஜமான வார்த்தைகள். இதுல வந்து பெருசா எனக்கு எதுவும் தெரியல. அவருக்கு வருத்தப்பட்டு இருக்கும்போது அவர் அதை வைத்து அரசியல் செய்கிறார், அவ்வளவுதான். இப்ப அதானியை வச்சு நம்ம ரெண்டு பேரும் பேசணுமே, அரசியல் தானே இது.
அதானி என்ன சொல்வாரு, பெருசா என்ன பண்ணிட்டேன், லஞ்சம் தானே கொடுத்தேன் அப்படிம்பாரு. என்னமோ இதை உட்காந்து இப்படி பேசுறாங்க, லஞ்சம் என்ன இந்தியால இல்லையா, உலகத்துல இல்லையா, நீங்க ஒரு லஞ்சம் ஒரு பர்த் சர்டிபிகேட்ல இருந்து டெத் சர்டிபிகேட் வரைக்கும் லஞ்சம் கொடுத்து தானே வாங்குறீங்க அப்படின்னு அவரு கூட பேசலாம், அவரோட நியாயத்தை பேசுவாங்க. அதுமாரி அவரவர்களுக்கான நியாயம் அவரவர்களுக்கானது, அவரவர்களுக்கான அரசியல் அவரவர்களுக்கானது. நம்மளோட கருத்து என்னன்னா, முதல்வர் மிக கண்ணியமானவர்.
இல்ல, இப்ப முதல்வரை நோக்கி ஒரு கேள்வி ஒண்ணு எழுப்புறாங்க. நீங்க வந்து கௌதம் அதானியை சந்திச்சீங்களா இல்லையா, என்ன பேசப்பட்டது அப்படிங்கிறதுக்கான பதில் நீங்க தராம இந்த மாதிரியான ஒரு பதில் தர்றதுங்கிறது வந்து இது ஒரு திசை திருப்புற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. அது மட்டும் இல்லாம துறை வாரியான அமைச்சர் வந்து அதுக்கு பதில் சொல்வாருன்னு சொல்லி நீங்க கடந்து போறீங்க, அதை நாங்க எப்படி ஏத்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆமா, துறை வாரியான அமைச்சர் தானே அதுக்கு சரியான ஆதாரத்தோட பதில் சொல்ல முடியும். திடீர்னு வந்து கௌதம் அதானியை பத்தி கருத்து சொல்லுங்கன்னா அவர்கிட்ட அந்த கையில ஆதாரம் இருக்கணும், சரியாக பேச வேண்டும், அந்த டீட்டெயில் கையில இருக்கணும். அப்படிங்கும்பொழுது துறை வாரியான பதில் சொல்றேன் அப்படிங்கிறது தானே சரியான விஷயம். இதுல என்ன இருக்கு? எல்லாத்துக்கும் எப்போதும் எப்ப பாரு நீங்க கேள்வி கேட்பீங்க, எல்லாமே ஆதாரத்தோட இப்படியே துண்டு சீட்டோட அலைஞ்சிட்டு இருக்க முடியுமா? முடியாது. ஒரு அமைச்சர் பேசணும்னா கூட ஒரு IAS அதிகாரி அவர்களுக்கான விஷயங்களே ஆதாரங்களே எப்ப பாரு எடுத்து கொடுத்துட்டே இருப்பாங்க. அதே போல முதல்வர் ஒரு வார்த்தை பேசினாலும் அதோட ஆதாரங்கள் அவங்க பிஏ மூலமாவும் IAS அதிகாரிகள் மூலமாவும் எல்லாம் கரெக்டா கையில அந்த ஃபைலை வச்சுக்கிட்டு தான் பேசுவாங்க. நீங்க நடுரோட்ல நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாம் பேசிட முடியாது. அப்ப துறைவாரியான பதில் தான் அவர் சரியா தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவருக்கு இப்ப அந்த அந்த நிலக்கரியை வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது நிஜம்.
இல்ல, இங்க வந்து ரெண்டு
அப்படிங்கும்போது துறை வாரியா என்ன நடந்திருக்கு, நம்ம எவ்வளவு வாங்கியிருக்கோம், நிஜமா வேற ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு அவரே விசாரிச்சு தானே தெரிஞ்சுக்கணும். திடீர்னு நீங்க நடுரோட்ல கழுத்தை புடிச்சு அதெல்லாம் கிடையாது பதில சொல்லு பதில சொல்லு பதில சொன்னா எப்படி சொல்ல முடியுங்க?
இல்ல
இப்ப நீங்களே திடீர்னு அதானி பத்தி சொல்லணும்னா நான் எங்க போவேன்? போய் ரெண்டு இடத்துல படிச்சுதான் சொல்ல முடியும். அது யாரு?
இல்ல இங்க ரெண்டு விஷயம் இருக்கு, ரெண்டு விஷயம் இருக்கு. இதுல வந்து இப்ப அதானி குழுமம் பண்ணிருக்கக்கூடிய அந்த முறைகேடுகள், அந்த லஞ்சம் கொடுக்காத இருக்கக்கூடிய வழக்கு அது வேறு. இங்க வந்து கௌதம் அதானி சந்திச்சாரே, உங்களை சந்திச்சாரு, என்ன பேசுனீங்க அப்படிங்கிறது இந்த இரண்டு வேற விஷயம்.
ஆமா, எல்லா இன்வெஸ்டரும் தானே முதல்வர் அவர் கௌதம் அதானியை மட்டும் இல்லையே, உலகத்துல இருக்க சின்ன சின்ன இன்வெஸ்டர்லாம் இப்ப சிகாகோல போய் எவ்வளவு பேர் பார்த்துட்டு வந்திருக்காங்க, என் நண்பர்கள் அத்தனை பேர் பார்த்திருக்காங்க. அப்படிங்கிறப்ப அவரு கௌதம் அதானிங்கிறது மிகப்பெரிய இன்வெஸ்டர், அவர் எப்படி சந்திக்காம இருப்பாங்க? ஏன்னா அவர் கூடவே ஃபிளைட்ல போயிட்டு இருக்காங்க, அவர் கூடவா டீ பார்ட்டி பண்ணிட்டு இருக்காங்க, அவர் கூடவா டெய்லி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
அவர் வந்து உங்களை சந்திக்கிறாரு.
அவர் தமிழ்நாட்டுல முதலீடு பண்ணணும் அப்படின்னா வேலை வாய்ப்பு ஒரு 10,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்னா நம்ம முதல்வர் ஒத்துக்கதான் ஒத்துப்பாரு. அதானி பக்கத்துல இருக்கிற பிரச்சனைகள் வேற, அதே சமயம் அதானியோட வியாபாரம், நானே அதானி ஷேர் வாங்கி வச்சிருந்தேன். அப்புறமா தான் என்னோட மனசாட்சி கேட்காம தூக்கி போட்டு வந்துட்டேன், அப்படியெல்லாம் நான் சம்பாதிக்க வேண்டாம் அப்படின்னு.
அதானி பவர்ல வந்து எனக்கு நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல பணமே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஒரு 40% எனக்கு லாபம் கிடைச்சுதான் வித்தேன். சின்ன ஷேர் தான், 10 ஷேர் வாங்குவேன், அது 14 ஷேர் 15 ஷேரா விலைக்கும் ஒரு 10 ரூபாய்க்கு வேணா 15 ரூபாய்க்கு வந்தா வித்துடுவேன். ஸோ இப்படி ஒரு 500 1000 தான் நம்ம சம்பாதிச்சிருக்கோம். இவர் என்ன பண்றாரு, அத்தனையும் தூக்கி வாய்க்குள்ள போட்டுட்டு போயிட்டாரு. நான் இன்னைக்கு 1000 ரூபாய்க்கு ஷேர் வச்சிருந்தேன்னா இன்னையோட மதிப்பு 300 ரூபாய் இருக்கும். நான் இல்லை 800 ரூபாய். நான் ஒரு 10,000 ரூபாய்க்கு போட்டிருந்தேன்னா 8,000 ரூபாய் இருக்கும் என் மதிப்பு. 1,00,000 ரூபாய் போட்டிருந்தா 80,000 ரூபாய்க்கு போயிருக்கும். நம்ம உசுறு கொடுத்து 50 100 50 100 சம்பாதிக்கிறோம். உசுரை கொடுத்து சம்பாதிக்கிறோம். ஒருத்தட்ட நீங்க உட்காந்து ஒரு மணி நேரம் பேசினா ஒரு 800 ரூபா கவுன்சிலிங் கிடைக்கிறது எங்களுக்கு கஷ்டம். உசுரை கொடுத்து பேசணும். அதுக்கு அவ்வளோ படிச்சிருக்கணும், PhD வரைக்கும் படிக்கணும். கிளையண்ட் வரணும், கிளையண்ட் வந்து அவங்கள்ட்ட பேசணும், பேசி அவங்களுக்கு பண்ணணும், அதுக்கப்புறம் அவங்க பணத்தை கொடுக்கணும். பாதி பேர் என்ன மேடம் சும்மா தானே பேசுனீங்க அப்படின்வாங்க. இப்படி இதெல்லாம் போக நாங்க சோறு தின்னு ட்ரெஸ்ஸை வாங்கி எல்லாம் பண்ணி ஒரு கையில இருக்கிற ஒரு 10,000 ரூபாயை கொண்டு போய் போட்டா இவங்க எல்லாத்தையும் வழிச்சிட்டு போயிடுவாங்க. அது அமெரிக்காவும் கேள்வி கேட்கக்கூடாது, பார்லிமெண்ட்லையும் கேள்வி கேட்கக்கூடாது. நம்ம எதாவது கேட்டா தப்பு. நம்ம எல்லாரையும் கேள்வி கேட்கலாம். முதல்வரை கேள்வி கேளுங்கள், திருப்பி விடாமல் கேள்வி கேளுங்கள், பிரதமரை கேள்வி கேளுங்கள். அதுதான் ஜனநாயகம்.
இல்ல, அதுதான் அவரும் சொல்றாரு, எதிர்கட்சியா வந்து நாங்க கேள்வி கேட்கறது வந்து எங்களுடைய உரிமை, நீங்க வந்து பதில் சொல்ல வேண்டியது உங்களுடைய கடமை, நீங்க ஏன் பதில் சொல்லாம கடந்து போறீங்க?
கேள்வி உரிமை கேட்கட்டும். துறை வாரியா சரி, அடுத்த துறை வாரிய அமைச்சரை போய் கேளுங்க, கேளுங்க, கேட்டுட்டே இருங்க. இதுல அவமானப்படவோ கூச்சப்படவோ ராகுல் காந்திக்கு இல்லாத அவமானமா? அதானி பத்தி பேசிட்டே இருக்காரு. இவங்க இத்தனை நாள் அன்புமணி ராமதாஸ் என்ன கேள்விகள் நம் திமுகவிடம் வச்சிருக்காரு ஆளுங்கட்சியா? இல்ல மத்திய அரசு
இல்ல, இது இல்லாம இப்ப அன்புமணி ராமதாஸ் மத்திய அரசு பார்த்து நீங்க என்ன கேள்வி கேட்டீங்கிறதும் இங்க இருக்கக்கூடிய ஒரு முழக்கமா இருக்கு. கூட்டணியில தானே நீங்க இருக்கீங்க, நீங்க ஏன் கேட்கல?
இல்ல அதானிய பத்தி சந்திச்சோம் நம்ம முதல்வர் கேக்குறீங்களா? ஏன் பிரதமரை கேட்க மாட்டேங்கிறீங்க? ஏன் அண்ணாமலையை பத்தி ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஏன்பா நம்மளோட கூட்டணி வச்சிருக்கோமே, நம்ம எல்லாம் ஒண்ணுமனாதானே இருக்கோம், அதானி பத்தி இப்படி பிரச்சனை வந்திருக்கே, அண்ணாமலை அவர்களே நீங்களாவது போய் பிரதமர்கிட்ட சொல்லி அவர் மேல ஏதாவது நடவடிக்கை வைங்கன்னு சொல்லக்கூடாதா? பார்லிமெண்ட்லாம் ஒத்தி வைக்காதீங்கப்பா, பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லக்கூடாதா? டெல்லிக்கு வந்து கூட்டணி வைக்கதான் போகணுமா? அதானி பத்தி கேள்வி கேட்க போக கூடாதா? ஏன் ராகுல் காந்தி மட்டும்தான் இந்திய மக்களை காப்பாத்தணுமா? இவங்களுக்கு இந்திய மக்கள் மேல பாதுகாப்புக்கெல்லாம் பிரச்சனை இல்லையா? அப்படி எனில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முதல்வரை பார்த்து கேள்வி கேட்க வேண்டும். அதை விட 100 பங்கு அதிகமாக பிரதமரை கேட்க வேண்டும்.
கேட்பது வரவேற்கிறோம், சந்தோஷப்படுறோம். ராகுல் காந்தி மேல விட்டு கத்தியாவது கேள்வி கேளுங்க, அதுதான் எதிர்கட்சிக்காக.
இது வரைக்கும் கேட்காததுக்கான காரணம் என்னவா இருக்கும்? இது வரைக்கும் கேட்கலங்கிற ஒரு விஷயம்.
அவங்க அப்பா பத்தி பேசினாதான் அவருக்கு கோவம் வருது, மிச்சம் எதுக்கும் அவர் கோவப்படல. அதெல்லாம் நமக்கு தேவை. நம்மளுக்கு எதுக்கு அவங்க
கூட்டணியில இருக்கோம், அதனால கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லி போறாரா, இல்ல இங்கதான் எதிர்கட்சியா இருக்கும்?
கூட்டணி திமுக கூட்டணியில இல்ல அவரு திமுக நம்ம அரசு ஆளும் அரசையாவது கேள்வி கேட்கலாம்ல. ஆளும் அரசு ஏதோ ஒரு கேள்வி கேட்கலாம்ல, உசுரோட இருக்கான்னு கேள்வி கேட்கலாம்ல, ஏதோ ஒரு அறிக்கை கொடுக்கலாம்ல, ஏதோ நாங்க இருக்கோம் அப்படின்னு ஒரு காமிக்கலாம்ல.
ஆனா ராமதாஸ் கூட
நம்ம திமுக என்ன பாடுபடுத்துறோம் பார்லிமெண்ட்ல, காங்கிரஸ் எம்பிக்கள் என்ன பாடுபடுத்துறாங்க பார்லிமெண்ட்டை நடத்த விடுறோமா? நான் என்ன சொல்றேன்னா, ஜனநாயகம் என்பது எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறது தான் ஜனநாயகம். நான் ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவராக வந்ததுக்கு பெருமைப்படுறேன். ஏன்னா அவர் கேள்வி கேட்கிற இடத்துல இருக்காரு, மோடி பதில் சொல்ற இடத்துல இருக்காரு. ஆனா மோடி என்ன பண்ணிட்டு இருக்காரு? மகாராஷ்டிரால போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க பதில் சொல்ல வச்சீங்கன்னா பார்லிமெண்ட் இழுத்து மூடிடுவாங்க. முன்னாடி சொல்ற மாதிரிதான், இப்ப என்ன செய்வீங்க இப்ப என்ன செய்வீங்கன்னு விளையாடிட்டு இருக்காரு நம்மளோட. ரொம்ப ஜனநாயகம் கேலி கூத்தாயிட்டு இருக்கு. ரொம்ப வருத்தமான விஷயம். கேலி கூத்துனா நிஜமான கேள்வி கூத்தாயிட்டு இருக்கு.
ஆனா நீங்க கேள்வி கேட்கணும்னு சொல்றீங்க. இப்ப ஆளுங்கட்சியை நோக்கி ராமதாஸ் அவர்கள் வந்து அவ்வளவு அறிக்கை வெளியிடுறாரு, ஆனா நீங்க வந்து அதுக்கு பதில் அளிக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்களா அவங்க?
கேட்க ஏங்க இப்ப அதானி பத்தி பார்லிமெண்டே எழுதி மூடிட்டாங்க, அதை பத்தி கேட்கறதுக்கு நாதியே கிடையாதுங்க. அவரு பதில் சொல்லியிருக்காரு, இதை பத்தி துறை ரீதியா பேசுவோம்னு சொல்லிட்டாங்க, துறை ரீதியா பேச போறாங்க. அதுக்கு ஏன் இந்த விஷயம்னு எனக்கு தெரியல. ஆனா அவங்க அப்பா சொன்னதை அவர் காயப்படுத்தியிருக்கோம். ஆனா இந்திய மக்கள் காயப்பட்டது, இந்திய மக்கள் பொருளாதாரத்தை பற்றி அவர் கொஞ்சம் சிந்திச்சிருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட ஆதங்கம். அன்புமணி அவர்கள் நிஜமாகவே இந்திய மக்கள் மேல் அக்கறை இருந்தால் நிஜமாக கேள்வி கேளுங்கள். நீங்கள் கேட்கும் ஒரு கேள்வி திமுக அரசின் மேல் இருந்தால் 100 கேள்விகள் பிரதமரை பார்த்து இருக்கட்டும்.
பாப்போம் மேம், கேள்விகள்ன்றது கேட்கப்படுதா, அதற்கான பதில்கள் கிடைக்கப்பெறுதாங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். நேரத்தும் கருத்து மிக்க நன்றி.